செயலாளரும் சிவகாசி பெரிய பள்ளிவாசனுடைய இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் எம் அஹமது யாசின் ஃபைசி ஹசரத் அவர்களை துவக்க உரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الذي أبدع الأفلاك والأرضيين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا واجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من وقر صاحب بدعة فقد أعان على هدم الإسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையினால் இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது ஜமாத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமங்கலத்தினுடைய ஏனைய பள்ளிவாசல்களினுடைய தலைவர்கள், நிர்வாக பெருமக்கள், வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், உலமா பெருமக்கள், நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையினால் நமது ஊரினுடைய நிலையை கவனத்தில் கொண்டு திருமங்கலம் மஜ்லிஸுல் உலமா சபை பல்வேறு வகையான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
அந்த அடிப்படையிலே நாளைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தினுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய இளைஞர்களை சீர்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைய தினம் காலையிலே நமது கீழப்பள்ளிவாசலிலே வைத்து இளைஞர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உலமாக்களினுடைய பல்வேறு சேவைகளின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 100 மாணவர்கள் அதிலே கலந்து கொண்டார்கள். இன்றைய காலத்தில் ஒரு 100 நபர்களை அழைப்பது என்பது ஒரு பெரிய விஷயம்தான். இருந்த பொழுதிலும் ஒரு 2-3 நாட்களாக ஒவ்வொரு மாணவர்களையும் தனித்தனியாக சந்தித்து அவர்களை அழைத்து எப்படியாவது இந்த மார்க்கத்தினுடைய செய்தியை அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்ற ரீதியிலும், இன்றைய இளைஞர் சமுதாயம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆபத்தான பாதைகளிலிருந்து அவர்களை சரியான பாதையை நோக்கி அவர்களை நகர்த்த வேண்டும் என்ற ரீதியிலும் அந்த நிகழ்வு திட்டமிடப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவினுடைய கிருபையினால் சிறப்பான முறையிலே நடந்து முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு பின்னால் இப்பொழுது பெண்களுக்கான வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து, அதிலும் குறிப்பாக நமது ஜமாத்தினுடைய தலைவர் அவர்களிடத்திலே இது பற்றி ஒரு 10 தினங்களுக்கு முன்னால் சொன்னபோது நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்த வேண்டும் என்று அவர்கள் முழு ஒத்துழைப்பை இந்த உலமா சபைக்கு அவர்கள் வழங்கி அதற்குண்டான எல்லா பணிகளையும் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி அல்லாஹுவினுடைய கிருபையினால் இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய தாய்மார்களே, அல்லாஹு தாலா தம்முடைய வான்மறையில் வெற்றியாளர்கள் யார் என்று அறிமுகப்படுத்துகிற பொழுது, கது அஃப்லஹல் முஃமினூன், ஈமான் கொண்ட முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றான். அந்த முஃமின்கள் யார், வெற்றி பெற்றவர்கள் யார் என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது பல்வேறு செய்திகளை அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லுகிறான். அதற்கு பின்னால் அதில் ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவர்கள் அவர்களினுடைய தொழுகைகளிலே பேணுதலாக தொழுது வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவர்கள் யார் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிற பொழுது அவர்களெல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய வாரிசுதாரர்கள் என்று அல்லாஹ் சொல்வான்.
உலகத்தில் முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த முஃமின்கள் யார் என்று அடையாளப்படுத்துகிற பொழுது, பல்வேறு காரணங்களை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, அதில் ஒன்றாக அவர்கள் தொழுகையை பரிபூரணமான முறையில், பேணுதலான முறையில், எல்லா நிலைகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா சூழலிலும் அவர்கள் தொழுது வருவார்கள். அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்கள் முஃமின்கள் என்று அல்லாஹ் வான்மறையிலே தெளிவுபடுத்துகின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய முஸ்லிம் சமுதாயத்திடத்தில் இந்த தொழுகையினுடைய விழிப்புணர்வு எப்படி இருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மார்க்கத்தினுடைய தலைமை பீடமாக இருப்பது தொழுகை என்பது. ரஅசுல் இஸ்லாம் என்று சொல்லுவார்கள். இஸ்லாத்தினுடைய தலைமை பீடம் என்பது தொழுகை என்று. அப்படிப்பட்ட தொழுகை, அந்த தொழுகை நம்மிடத்தில் வருகிற பொழுது பல்வேறு வகையான வாழ்க்கையினுடைய வெற்றிகளும், இந்த உலகத்தினுடைய வெற்றியும், நாளை மறுமையினுடைய வெற்றியும் அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறான் என்பதை நபிமொழியின் மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நிலையை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கிற பொழுது, பல்வேறு வகையான சோதனைகள், துன்பங்களும் துயரங்களும் அடக்குமுறைகளும் இந்த சமுதாயத்தை நோக்கி, முஸ்லிம் சமூகத்தை நோக்கி பல்வேறு வகையான பிரச்சனைகளை இந்தியாவிலே முஸ்லிம்கள் சந்தித்து வருகிறார்கள் என்பதை நாம் அன்றாடம் பார்த்து வருகின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த நேரத்திலே நாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறார்கள், ஃபிர்அவுனை பற்றி, அன்றைய ஃபிர்அவுன், கொடுங்கோலன் ஃபிர்அவுனை பற்றி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள், ரப்பனா இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலாஹு ஜீனத்தன் வ அம்வாலம் ஃபில் ஹயாத்தித் துன்யா. அல்லாஹ்வே, கொடுங்கோலன் ஃபிர்அவுனுக்கு நீ அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாய், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாய். அந்த அதிகாரத்தின் வழியாக அவன் இந்த உம்மத்தை, இந்த மக்களை எல்லாம் வழிகடத்தி கொண்டிருக்கின்றான். அந்த பொருளாதாரத்தினுடைய வலிமையின் காரணமாக, அதிகாரத்தினுடைய வலிமையின் காரணமாக அவன் உலகத்தை வழிகெடுத்து கொண்டிருக்கிறான். ரப்பனா அத்மிஸ், அவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீ தடுத்து விடு என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனை குறித்து அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். ஃபிர்அவுனினுடைய அழிச்சாட்டியம் என்பது, ஃபிர்அவுன் நாளுக்கு நாள் அவனுடைய அழிச்சாட்டியமும் அவனுடைய அதிகார போதையும் அவனுடைய ஆணவத்தினுடைய வெளிப்பாடும் அதிகமாகிக் கொண்டு செல்லுகிற பொழுது அல்லாஹ்விடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அந்த அதிகாரத்தின் வழியாக அவன் பல்வேறு வகையான இடையூறுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். எப்படி இன்று இந்த இந்திய திருநாட்டிலே பல்வேறு சோதனைகளை இந்த முஸ்லிம் சமுதாயம் சந்தித்து வருகிறதோ, நம்முடைய இஸ்லாமியத்தினுடைய அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் குறிவைக்கப்படுகிறதோ, நம்முடைய ஷரியத்தினுடைய சட்டங்களை அகற்ற வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இஸ்லாமியர்களுடைய பெண்மணிகள் அணியக்கூடிய புர்காவினுடைய விஷயங்களிலே அத்துமீறுகிறார்களோ, ஏன் வீதிகளிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்களை பிடித்து அடித்து அவர்களை ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட வேண்டும் என்று சிறுவர்களை அவர்கள் இதுபோன்று துன்புறுத்துகிறார்களே, இஸ்லாமியன் ஒருவன் தவறு செய்கிற பொழுது புல்டோசர்களை கொண்டு வீடுகளை இடிக்கிறார்களே, இப்படியெல்லாம் ஃபிர்அவுனினுடைய அந்த அழிச்சாட்டியம் ஏற்பட்ட பொழுது ஃபிர்அவுனை குறித்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். இன்று இந்திய திருநாட்டில் இந்த ஃபிர்அவுன்களின் வழியாக முஸ்லிம் சமுதாயம் பல்வேறு வகையான நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மூசாவிற்கு அல்லாஹ் சொன்னான், என்ன சொன்னான் தெரியுமா? வ அவ்ஹைனா இலா மூசா வ அஹீஹி. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் நாம் வஹி அனுப்பினோம். என்ன வஹி அனுப்பினோம்? உங்களுடைய மிஸ்ர் தேசத்திலே உங்களுடைய வீடுகளை நீங்கள் தொழும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வஅகீமுஸ் ஸலா, அவர்களை வீடுகளிலே தொழச் சொல்லுங்கள். அவ்வாறு தொழுதால் வபஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு வெற்றி இருக்கிறது என்ற சோபனத்தை அல்லாஹ் சொல்லுகிறானே. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனுக்கு எதிராக பேசிய பொழுது, ஃபிர்அவுனினுடைய அழிச்சாட்டியம் அதிகமான பொழுது, அல்லாஹ்விடத்தில் கேட்ட பொழுது அல்லாஹ் மூசா நபிக்கு உத்தரவிடுகின்றான், வஅகீமுஸ் ஸலா, உங்களுடைய உம்மத்தையும் நீங்களும் தொழச் சொல்லுங்கள், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள். அப்படி நிலைநிறுத்தினீர்கள் என்றால் வபஷிரில் முஃமினீன், முஃமின்களுக்கு வெற்றி இருக்கிறது, சோபனமான வாழ்க்கை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய அன்றாடம் சந்தித்து வரக்கூடிய, இஸ்லாம் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு குர்ஆன் அழகான தீர்வை சொல்லுகிறது. அது தொழுகையில் தான் இருக்கிறது. நமது நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்கு முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். அபூஜஹில் வியாபாரத்தை முடித்துவிட்டு வருகிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவிற்கு முன்னால் தொழுது கொண்டிருக்கிற பொழுது நபிகள் நாயகத்தினுடைய கழுத்தின் மீது கால் வைக்கின்றான் அபூஜஹில். அவர்களை தொழுகையிலிருந்து தடுக்கிறான். யாரை? முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் கஅபாவிற்கு முன்னால் தொழுது கொண்டிருக்கிற பொழுது அரபுலகத்தினுடைய அரக்கனாக இருக்கக்கூடிய அபூஜஹில் பெருமானாரை விரட்டுகிறான். அப்பொழுது அல்லாஹ் வசனம் இறக்குகின்றான், வஸ்ஜுது வக்தரிப், நாயகமே, நீங்கள் சஜிதா செய்யுங்கள், நீங்கள் இன்னும் அல்லாஹுவை நெருங்கி விடுங்கள் என்று அல்லாஹு தாலா பெருமானாருக்கு வசனம் இறக்குகிறான். எப்பொழுது காபாவிற்கு முன்னால் பெருமானார் தொழுகைக்காக வேண்டி நிற்கிற பொழுது அந்த தொழுகையை தொழவிடாமல் அபூஜஹில் தடுக்கிற பொழுது லா துதிஅஹு வஸ்ஜுது வக்தரிப், அவனுக்கு நீங்கள் வழிபடாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் பெருமானாரை சொல்கிறான், நீங்கள் சஜிதா செய்து அல்லாஹுவை நெருங்கி விடுங்கள் என்று சொல்கிறான். அதற்கு பின்னால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் 6 மாத காலம் சஹாபிகள் யாரும் தஹஜ்ஜதினுடைய தொழுகையை விட்டதில்லை. அல்லாஹ் பெருமானாருக்கு ஒரு இடையூறு வருகிற பொழுது அல்லாஹ் தொழ வேண்டும் என்று சொன்னான். அந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் எல்லா சஹாபிகளும் யாருமே ஒரு 6 மாத காலமாக தஹஜ்ஜதினுடைய தொழுகையை கூட விட்டதில்லை. அவ்வாறு விடாமல் இருந்ததின் காரணமாக, அவ்வாறு விடாமல் இருந்ததின் காரணமாக எந்த அரபு நாட்டு மக்களின் வழியாக பல்வேறு சோதனைகளை ரசூலுல்லாஹுவும் அவர்களது தோழர்களும் சந்தித்தார்களோ அந்த அரபு நாட்டிலே ஒட்டகத்தினுடைய தொழுவை தூக்கி போட்டார்கள், கல்லால் அடித்தார்கள், ஊரை விட்டும் மிரட்டினார்கள். பல்வேறு சஹாபா பெண்மணிகளையும் பல்வேறு சஹாபாக்களையும் அவர்கள் சுடு மணலிலே அவர்கள் சோதனைக்குட்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் எத்தனை எத்தனை கொடுமைகள் நடந்ததோ அந்த அரபுலகத்திலே அதற்கு தீர்வாக ஒரு 6 மாத காலமாக எந்த ஒரு சஹாபியும் தஹஜ்ஜத் தொழுகையை விடுகவில்லை. அவ்வாறு விடாமல் இருந்ததினுடைய வெளிப்பாடாய் பத்ருடைய களத்திலே, பத்ருடைய போர்க்களத்திலே அவர்கள் எல்லாம் துவம்சம் செய்யப்பட்டார்கள். எந்த அபூஜஹில் வழியாக காபத்துல்லாவை தொழவிடாமல் தடுத்தானோ அந்த அபூஜஹலுக்கு அல்லாஹ் பத்ரிலே பாடம் புகட்டினான். பெருமானாரை தடுத்தான் தொழவிடாமல். தொழுகையின் பக்கம் நெருங்கினார்கள். இந்த உம்மத்தே முஹம்மதியா தொழுகையின் பக்கம் நெருங்கியது. அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் முடிவுரை எழுதினான் பத்ருடைய போர்க்களத்தில். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை என்பது இது போன்று இந்த உலகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளுக்கும் நமக்கு தீர்வு சொல்லக்கூடியதாக தொழுகை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய விஷயங்களிலே அறிஞர் பெருமக்கள் அதனுடைய கருத்துக்களை பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர. இந்த ஹதீஸுக்கு சில இமாம்கள் நேரடியாகவே பொருள் கொள்கிறார்கள். யார் தொழுகையை விட்டு விட்டார்களோ அவர்களுக்கும் இந்த மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று நேரடியாகவே சில அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். தொழுகையை விட்டவனுக்கு இந்த மார்க்கத்தில் எந்த விதமான பங்கும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை என்பது இந்த மார்க்கத்தினுடைய உயிர் நாடி, இந்த உம்மத்தினுடைய வெற்றியினுடைய வாசலை திறந்து விடக்கூடியது தொழுகை என்பதை நாம் நினைவில் படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தொழுகை குறிப்பாக தாய்மார்களே, பெண்களே, நீங்கள் வீடுகளிலே இந்த தொழுகையை பேணுதலாக தொழுது வாருங்கள். உங்களுடைய வீடுகள் எப்பொழுதும் நிம்மதி பொருந்திய வீடுகளாக மாறும். அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை நிறைந்த வீடுகளாக மாறும். சில காலங்கள் தொழுதோம் என்று சில காலங்கள் ஒதுக்கி வைத்து விட்டோம். உங்களுக்கு என்று தொழுகைக்காக வேண்டி தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காலத்தை தவிர மற்ற எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் நீங்கள் தொழுது வாருங்கள். அந்த தொழுகையின் வழியாகத்தான் உங்களது குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறந்ததொரு எதிர்காலமாய், இந்த சமுதாயத்தினுடைய எதிர்காலம் சிறந்ததொரு எதிர்காலமாய் இருக்கும் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. நீங்கள் உருவாக்கக்கூடிய உங்களுடைய வீடுகள் எப்படி இருக்கிறதோ, நம்முடைய வீடுகள் எப்படி தொழும் சூழலிலே இருக்கிறதோ, அதுதான் இந்த உம்மத்திலே பிரதிபலிக்கக்கூடியதாக, நமது குழந்தைகளிடத்திலே பிரதிபலிக்கக்கூடியதாக, இந்த சமுதாயத்திடத்திலே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஆற்றலை பெண் சமுதாயத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். உங்களுடைய பவர் என்பது சாதாரணமானதல்ல. நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த உம்மத்தை எப்படிப்பட்ட சமுதாயமாக வேண்டுமானாலும் உருவாக்கக்கூடிய ஆற்றல் என்பது உங்களது கரங்களில் இருக்கிறது. ஈராக்கினுடைய கடைகோடி கிராமத்தில் பிறந்தவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி. இன்று 200 கோடி முஸ்லிம்கள் அவர்களுடைய பெயர் தெரியாமல் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. என்ன காரணம்? அவர்களுடைய தாயார் ஃபாத்திமா என்ற ஒரே ஒரு பெண்மணியின் காரணமாகத்தான் இன்று உலகம் முழுக்க அறியப்படுகிறார்கள். சட்டமேதை இமாம் முஹம்மது இப்னு இத்ரீஸ் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ், இன்று அந்த இமாமினுடைய சட்டங்களை உலகமெல்லாம் எடுத்து நடக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்கிறார்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா. அதற்கு பின்னால் யார் இருக்கிறாள்? அவர்களுடைய தாயார் இருக்கிறார்கள், இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா. இப்படி பல்வேறு வகையான இமாம்களை இந்த உம்மத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அவர்களுடைய தாய்மார்கள்.
தந்தை இல்லாமல் உலகத்தில் பிறந்து வாழ்ந்து, தந்தை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து உயரம் தொட்டவர்கள் இது போன்ற இமாம்கள் எல்லாம். அந்த தாயினுடைய அரவணைப்பின் காரணமாக, அவர்களினுடைய அந்த ஒழுக்கத்தின் காரணமாக இந்த உலகத்தில் தலை சிறந்தவர்களாக 1000 நூற்றாண்டுகளை கடந்து இன்று அவர்கள் போற்றப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களினுடைய குடும்பத்தின் ரீதியாக அவர்கள் அறியப்படுகிறார்கள். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, உங்களுடைய ஆற்றலை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உருவாக்கக்கூடிய அழகான சமுதாயம்தான் இந்த சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. அதற்கு முன்னால் நாம் நம்முடைய மார்க்க சட்டங்களை, மார்க்க சட்டதிட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதில் முதல் படியாக எல்லா நிலைகளிலும் நாம் தொழுது வர வேண்டும். அவ்வாறு தொழுது வருவதுதான் நமது குடும்பத்திற்கும் நமது சமூகத்திற்கும் எல்லா நிலைகளுக்கும் அது முதல் உதவியாக இருக்கும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் தொழுகையை எந்த நேரத்திலும் விட்டுவிடாமல் பேணுதலான முறையில் தொழுது முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் தொழுகைகளை பேணுதலாக தொழுது வருவார்கள். அவர்கள்தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய வாரிசுதாரர்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த உயரிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய வாரிசுதாரர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.